ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுண்டை வத்தல் புளிக்குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நான் வந்து சுண்டைக்காயை வந்து தட்டி தட்டி வச்சுருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தட்டி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கணும். இப்போ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் ஒன்று ஒன்றா காமிச்சிட்றேன். நான் வந்து 10 புல்லு வெள்ளை பூண்டை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். 100 கிராம் சின்ன வெங்காயத்தை இப்படி கீறி கீறி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். தாளிப்புக்கு வந்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். மிளகும் கொஞ்சமாக வெந்தயம் ஒரு ஸ்பூனும் மிளகு ஒரு ஸ்பூனும் தாளிப்புக்கு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் தான் நான் இதில் செய்ய போகிறேன், நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறேன். நல்லெண்ணெயை ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம்.
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம்.
அது கூடவே வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் இப்போ நம்ம வெள்ளைப்பூண்டு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து போட்டுக்கலாம்.
வெங்காயத்தை வந்துருச்சு. போட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
இது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயமும் வெள்ளைப்பூடு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதங்கணும். இப்போ வெங்காயமும் வெள்ளைப்பூடு நல்லா வதங்கிடுச்சு. கூடவே தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா மையாக வேகணும்.
ஓகேவா? அதான்
நல்லா வேகட்டும். நல்லா வேகிற ஸ்டேஜில் நம்ம வந்து குழம்புக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணணும்.
இதா.
ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு பெரிய சைஸ் தக்காளி, 4 சின்ன வெங்காயம், ஒரு அரை பத்து தேங்காய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மிளகு சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக கசகசாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம் இதை. இப்போ இது வெந்துட்டுருக்க ஸ்டேஜிலே பக்கத்தில் ஒரு அடுப்பில் கொஞ்சமாக
நல்லெண்ணெய் ஊற்றி இந்த பச்சை சுண்டைக்காயை வதக்கி நல்லா எடுத்துக்கலாம். பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுக்கணும். அது வந்து நல்லா அந்த பச்சை வாசம்லாம் போயிடணும். அது வெடிக்கும். வெடிக்கிற ஸ்டேஜில் நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து பொடி ஐட்டத்தை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். நான் வந்து மல்லித்தூள் வந்து 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை ஃபுல்லாத்தையும் போட்டுட்டு தனி மிளகாய்த்தூள் வந்து 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். குழம்பு மிளகாய்த்தூள் வந்து 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாய்த்தூள் வந்து 2 டீஸ்பூன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும்.
அந்த எண்ணெயிலேயே அந்த வெங்காயம் வெள்ளைப்பூடில் வந்து இந்த பொடி ஐட்டம் எல்லாமே நல்லா மெர்ஜ் ஆகணும். இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச ஃபைன் பேஸ்ட்டை வந்து சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வந்து வதக்கி எடுத்துடலாம். இப்போ நம்ம இது கூடவே வறுத்து வச்ச சுண்டைக்காயையும் சேர்த்துடலாம். நம்ம நல்லெண்ணெயில் தான் வதக்கியிருக்கோம், அதனால் அந்த எண்ணெயை செப்பரேட்டாக வச்சுக்க தேவையில்லை, இதிலே சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா இதை ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு ஒரு புளிக்கரைசல் வந்து கொஞ்சமாக நான் வந்து எலுமிச்சை சைஸ் புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து மிக்சி ஜார்லேயே கழுவி ஊற்றுறேன். இப்போ இதை வந்து நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஒரு கொதி விட்டுறலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்து இறக்கியாச்சு. இப்போ சூப்பரான சுண்டை வத்தல் புளிக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து இதை ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு 1 மந்த் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும், அருமையான குழம்பு. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.